எல்லாருக்கும் வணக்கங்க. நாம் இப்போ Hyderabadi Chicken Gravy எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். நான் சிக்கனை வந்து ஒரு ஹாஃப் கேஜி சிக்கனை வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேங்க. அதில் நம்ம ஒரு ஸ்பூனு காஷ்மீர் சில்லி மிளகா பொடி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுதுங்க. ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக போட்டால் போதும். அது போட்டதுக்கப்புறமா நல்லா ஒரு கப்பு தயிருங்க. தயிர் நிறைய சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நிறைய சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து புளிப்பு இல்லாத தயிராக இருக்கணுங்க, புளிப்பு இருக்கக்கூடாது. இப்போ அதில் வந்து நம்ம மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வெளியே வச்சிடலாங்க. வெளியே வைக்கிறதா இருந்தால் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கட்டும். அப்படி இல்லைன்னா நம்ம 1 ஹவர் மேலே இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். அப்படி 1 ஹவர் மேலே அப்படின்னாக்கா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. அதை அப்போ வந்து ஊற வச்சாச்சு, நான் ஓரமாக வச்சிடுறேன். அதை நம்ம கடாய், சின்ன கடாய் வச்சுருக்கேன். அதில் நம்ம வறுக்கிற ஐட்டம்லாம் வறுத்துக்கலாங்க. இப்போ நான் ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூன் வந்து தனியா சேர்த்துருக்கேங்க. 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா ஒரு 6 மிளகா போட்டிருக்கேங்க, குண்டு மிளகா, அதையும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வந்து சீரகமும் போட்டிருக்கேங்க. கொஞ்சமாக சீரகம் போட்டால் போதும். திரும்ப நம்ம வந்து சீரகத்தூளும் சேர்க்க போகிறதுனால கொஞ்சமாக இருந்தால் போதும். நம்ம அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். நம்ம லைட்டாக வறுத்தா போதும், ரொம்பவும் வந்து கருப்பாக வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா அதனுடைய ஸ்மெல்லு போயிடும். அதனால் லைட்டாக வறுத்தா போதும். வறுபட்டுடுச்சு, நம்ம எடுத்து ஜாரில் போட்டுக்கலாம். போட்டு நம்ம வந்து அதை வந்து ஃபைன் பவுட்ராக முதல்ல பவுட்ரு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அதில் வந்து அது கூடயே நம்ம வந்து முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடியே முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ராக அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பவுட்ரு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வெங்காயம், ஒரு வெங்காயங்க, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி இதோடு சேர்த்து நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேங்க. நைஸாக பார்த்தீங்கல்ல, நைஸாக இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு நைஸாக நம்ம அரைச்சி வச்சுக்கணும். இப்போ நான் வந்து ஒரு கடாய், இப்போ நம்ம கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் சூடு ஆயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் எக்ஸ்ட்ரா தாங்க எண்ணெய் இருக்கணும், எண்ணெய் கம்மியாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க. அதனால் வந்து எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூனு ஃபுல்லாக வந்து red chilli powder, Kashmir chilli powder போட்டிருக்கேங்க. அதை போட்டதுக்கப்புறமா அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம போட்டுடுறோங்க. அதையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டால் போதும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம அந்த ஜாரில் இருக்கிறதெல்லாம் நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் குலுக்கிட்டு நம்ம ஊற்றிக்கலாம். ஜாரை கழுவி ஊற்றிட்டாச்சு. இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு தேவையான சால்ட்டு போடணும் இல்லைங்களா? இப்போ நம்ம தேவையான சால்ட்டும் நம்ம போட்டாச்சு. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஊற வச்ச சிக்கனை நம்ம போடணுங்க. ஊற வச்சுருக்கோம் இல்லையா நம்ம சிக்கனை, அதை வந்து நாம் வந்து சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். தயிரோடு சேர்ந்து நல்லா ஊறிடுச்சு. அவ்வளோ தயிர் ஊற்றணும், தயிரே காணோம், எல்லாமே நல்லாவே ஊறியிருக்கு. இப்போ அதையும் சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. எல்லாத்தையும் வழித்து போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற தயிரெலாம் அதில் இருக்குதுல்ல, எல்லாத்தையும் வழித்து போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் வந்து கரம் மசாலா தூள் இருக்குங்களா, அது வந்து ஒரு அரை ஸ்பூன், ரொம்ப நிறையெல்லாம் போடக்கூடாதுங்க. கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூளும் கொஞ்சம் வந்து சீரகத்தூளும் சேர்க்கணுங்க. அதாவது எவ்வளோன்னா ஒரு அரை ஸ்பூனு கரம் மசாலா பொடியும் ஒரு கால் ஸ்பூனு வந்து சீரக பொடியும் சேர்த்தா போதுங்க இந்த அரை கிலோ சிக்கனுக்கு. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதையும் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அப்போ தான் நல்லா கொஞ்சம் வெந்து வரும், நல்லா வேகட்டும். அதுக்காக நம்ம மூடி போட்டுடலாம். கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி நம்ம எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு திருப்பி மூடி வைக்கலாங்க. இப்போ கொஞ்ச நேரம் ஆச்சு, நம்ம இப்போ எடுத்துடலாம். எடுத்துட்டு கொஞ்சம் நல்லா அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. கொதித்து கலந்து விட்டுட்டாச்சு. திருப்பி நம்ம மூடி போட்டுடலாம். இப்போ எடுத்துடலாங்க. கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா திக்காகிடுச்சுங்க. நல்லா கிரேவி நல்லா திக்காகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கடைசியாக வந்து கொத்தமல்லி தூவிடலாம். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.